நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். 6 வயதுக்குட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்குமான போலியோ சொட்டு மருந்து முகாம் மார்ச் 3ஆம் தேதி இன்று நடந்தது. பொது சுகாதாரத்துறை இதற்கான ஏற்பாடுகளை செய்துள்ளது. பொதுமக்கள் அனைவரும் தங்கள் குழந்தை செல்வங்களுக்கு போலியோ சொட்டு மருந்து விட்டு சென்றனர். வியாபாரிகள் அரவை மில்களில் நிறமில்லாத மிளகாய் அடிமாட்டு விலைக்கு வாங்கி கலருக்கு ஒரு பொடி, காரத்திற்கு ஒரு பொடி என கண்டதையும் கலக்குகிறார்கள். கெட்டுப்போய் புழு வைக்காமல் இருக்க புரோபோனஸ் பவுடர் என உபயோகப்படுத்துகிறார்கள். மிளகாய் தூள் முதல் கொண்டு காரமாக இருக்க கலப்படம் செய்கிறார்கள். வாங்குகிற அனைத்தும் இப்படித்தான், எல்லாமே டூப்ளிகேட். இனிமேல் நாமே நமக்கு தேவையான உணவுப் பொருட்களை உற்பத்தி செய்துதான் நஞ்சில்லா உணவை உட்கொள்ள முடியும், நலமுடன் வாழ முடியும். இல்லையென்றால் நாம் கஷ்டப்பட்டு சம்பாதிப்பதை மருத்துவமனைக்கு தான் கொடுக்க வேண்டியிருக்கும். சிந்தியுங்கள் மக்களே. 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் மாணவ மாணவியர் அனைவரும் சிறந்த மதிப்பெண்களை பெற்று சாதனை படைக்க தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையம் மற்றும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. தமிழக அரசு சார்பில் கோவையில் பொது சுகாதாரத்துறையின் கீழ் பெருங்குடல், மலக்குடல் புற்றுநோய் இவைகளை முன்கூட்டியே கண்டறியும் திட்டத்தின் கீழ் விழிப்புணர்வு பிரச்சார அறிமுக நிகழ்ச்சி இந்திய மருத்துவ சங்க அலுவலகத்திலேயே நடந்தது. கோவை மாவட்ட கலெக்டர் பவன்குமார் நிகழ்வுகளை துவக்கி வைத்தார். அமெரிக்க தனியார் விண்வெளி ஆராய்ச்சி ஃபயர்ஃப்ளை ஏர்ஸ்பேஸ் என்ற நிறுவனம் ப்ளூ கோஸ்ட் மிஷன் 1 என்ற பெயரில் நிலவை ஆய்வு செய்யும் திட்டத்தை நாசாவுடன் இணைந்து செயல்படுத்தியது. நிலவின் வடகிழக்கில் அமெரிக்க தனியார் நிறுவனம் அனுப்பிய விண்கலம் வெற்றிகரமாக நிலவில் இறங்கியது. கேரளா கோட்டயத்தில் மணற்காடு பகுதியை சேர்ந்த 4 வயது சிறுவன் பள்ளியில் சாக்லேட் சாப்பிட்ட பின் தலை சுற்றல் ஏற்பட்டதாக கூறி மயங்கி விழுந்தான். உடனடியாக மருத்துவமனையில் அனுமதித்தனர். இரத்த அழுத்தம் அதிகமாக இருந்தது. சிறுவனின் சிறுநீரை பரிசோதித்த போது அதில் மன அழுத்த நோய் சிகிச்சைகளுக்கு பயன்படுத்தப்படும் பென்சோடியாசெபைன் என்ற மருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. திருப்பூர் மாவட்டம் உடுமலையில் இருந்து கேரள மாநிலம் மூணாறு செல்லும் ரோடு புதுப்பிக்கும் பணி நடக்கிறது. மார்ச் 3 முதல் வரும் 30ஆம் தேதி வரை வாகனங்கள் செல்ல தடை விதிக்கப்படுகிறது என கேரள பொதுப்பணித்துறை அறிவித்துள்ளது. மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.